அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நன்மைகளை வாரி வழங்கும் தொழுகை, பாவங்களை அழித்து அந்தஸ்தை உயர்த்தும் உழு. தொழுகையை முறையாக தொழுகின்ற ஒருவன் வாட்டும் குளிர்காலத்தில் கூட தன்னுடைய உழுவை பரிபூரணமாக செய்து தொழுகையை நிலைநாட்டினால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்தஸ்து அந்தஸ்துகளும் உயர்த்தப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து தகுதிகளை உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். மக்கள், ஆம் சொல்லுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவை சிரமமான சூழ்நிலைகளிலும் உழுவை முழுமையாக செய்வதும், பள்ளிவாசல்களை நோக்கி அதிகமான காலடிகளை எடுத்து வைத்து செல்வதும், ஒரு ஒரு தொழுகைக்கு பின் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதும் ஆகும். இவைதான் கட்டுப்பாடுகளாகும் என்று கூறினார்கள். நூல் முஸ்லிம் நானூற்றி இருபத்தி ஒன்று. அழகிய உழுவும் அற்புத சுவர்க்கமும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் அழகிய முறையில் உழு செய்து அகத்தையும் முகத்தையும் ஒருமுகப்படுத்தி பணிந்து உள்ளச்சத்துடன் தொழுதால் அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாக கட்டாயமாகாமல் இருப்பதில்லை. அறிவிப்பவர் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு. உழு செய்த பிறகு ஓதும் துஆவின் சிறப்பு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் உழு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதி மொழிகிறேன் என்று கூறினால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசலில் அவர் நுழைந்து கொள்ளலாம். அறிவிப்பவர் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.